பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை வழக்கில் நீதிமன்றத்தின் தீர்ப்பு பெருமாறுதல். சீமான். பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகளை தடுக்க கடும் நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று சீமான் கூறியுள்ளார். நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவித்திருப்பதாவது: தமிழ்நாடு எதிர்நோக்கியிருந்த பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை வழக்கில் குற்றவாளிகள் 9 பேருக்கும் வாழ்நாள் சிறை தண்டனை வழங்கியிருக்கும் கோவை மகளிர் நீதிமன்றத்தின் தீர்ப்பு வரவேற்கத்தக்கது. இத்தீர்ப்பு பாதிக்கப்பட்ட பெண்களுக்கும் தமிழக மக்களுக்கும் கிடைத்திருக்கும் பெரும் ஆறுதலாகும். பல்வேறு அரசியல் நெருக்கடிகளுக்கும் அச்சுறுத்தல்களுக்கும் மிரட்டல்களுக்கும் மத்தியிலும் பிறழ் சாட்சியாக மாறாது நெஞ்சுரத்தோடும் துணிவோடும் நீதிமன்றத்தில் சாட்சியளித்து நீதியின் பக்கம் நின்ற பெண்களின் செயல்பாடு போற்றத்தக்கது. நினைத்து பார்க்கவே முடியாத பாலியல் கொடூரங்களை நிகழ்த்திய அக்கொடுங்கோளர்கள் தண்டனைக்கு உட்படுத்தப்பட்டிருப்பது மிக சரியான முடிவாகும். அண்ணா அடிக்காதீங்கண்ணா என பாலியல் குற்றவாளிகளிடம் சிக்குண்டு கதறிய தங்கையின் அழுகுரலும் விம்மலும் இன்னும் காதுகளில் ஒலித்துக் கொண்டே இருக்கிறது. அவளின் அண்ணனாக இத்தீர்ப்பை முழு மனதோடு ஏற்கிறேன். சக உயிரான பெண்ணை காக்காமல் மண்ணை காக்க போராடி என்ன பயன்? அதிமுகவின் ஆட்சி காலத்தில் நடந்தேறிய இப்பாலியல் வன்கொடுமையில் அதிகார வர்க்கமும் காவல்துறையும் குற்றவாளிகளை காப்பாற்றவும் பாதிக்கப்பட்ட பெண்களை அச்சுறுத்தவுமே முனைந்தன. பலதரப்பட்ட தரப்பிலிருந்தும் போராட்டங்கள் வெடித்து அரசியல் நெருக்கடிகள் கொடுக்கப்பட்ட பிறகே வழக்கை மத்திய புலனாய்வு பிரிவுக்கு மாற்றியது அன்றைய அதிமுக அரசு. அன்றைக்கு குற்றவாளிகளை காப்பாற்ற துணை நின்ற அதிமுக இன்றைக்கு தங்களால் தான் நீதி கிடைத்தது என சொந்தம் கொண்டாடி இதிலும் அரசியல் செய்ய முனைவது மிக இழிவானதாகும். அதனைப் போலவே அண்ணா பல்கலைக்கழக வளாகத்திற்குள் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்ட மாணவி விவகாரத்தில் யார் அந்த சார் எனும் ஒட்டுமொத்த தமிழக மக்களின் கேள்வியை புறந்தள்ளி பின்புலத்தில் இருக்கும் அதிகார புள்ளிகளை காப்பாற்றிய திமுக அரசுக்கும் இதனை பேச எந்த ஒரு தார்மீகமும் இல்லை. இவ்விவகாரத்தில் திமுகவும் அதிமுகவும் அறிக்கை போர் தொடுத்து ஒருவரை ஒருவர் மாறி மாறி குற்றஞ்சாட்டிக் கொண்டு அரசியல் லாபமிட்ட முற்படுவது வெட்கக்கேடானதாகும். இவ்வழக்கில் கிடைக்கப்பட்டிருக்கும் நீதியானது நியாயத்திற்காக போராடிய பொதுமக்களுக்கும் பாதிக்கப்பட்ட அச்சுறுத்தலுக்கு உள்ளாக்கப்பட்ட போதும் துணிந்து நீதிமன்றத்தின் படியேறிய பெண்களுக்கும் கிடைத்திருக்கும் வெற்றியாகும். இத்தீர்ப்பின் மூலம் பாலியல் குற்றவாளிகள் அனுபவிக்கப் போகும் சிறை தண்டனை பெண்களை போக பொருளாக எண்ணி அத்துமீற நினைக்கும் அத்தனை பேருக்குமான பாடமாகவும் எச்சரிக்கையாகவும் அமைய வேண்டும். ஆகவே மரணம் வரை சிறை தண்டனை என கிடைத்திருக்கும் இத்தீர்ப்பு மேல்முறையீடுகளில் நீர்த்து போகாமல் இருக்க வலுவான சட்ட போராட்டங்களை நடத்த வேண்டும் எனவும் பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகளை தடுக்கவும் அவர்களுக்கான பாதுகாப்பை உறுதிப்படுத்தவும் கடும் நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் எனவும் தமிழ்நாடு அரசை நாம் தமிழர் கட்சி சார்பாக வலியுறுத்துகிறேன். இவ்வாறு அதில் தெரிவித்துள்ளார். மேலும் செய்திகளுக்கு எங்கள் Behind Me News சேனலோடு இணைந்திருங்கள்.
If you enjoyed this video and for more videos, please like, share and subscribe Behind Me Media.